ஹலோ எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நியூ டெல்லி ஆர்கேபுரத்தில் உள்ள ரெண்டு கோயில்கள் பற்றி இந்த வீடியோ பார்க்க போகிறோம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா வெங்கடாஜலபதி திருக்கோயில், வைகுண்டநாதர் திருக்கோயில் ஆர்கேபுரத்தில் வந்து இருக்குது. உள்ளே அலௌடு கிடையாதனால வெளிப்பக்கம் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் உள்ளே எடுக்கிறதுனால வெளிப்பக்கம் மட்டும் நான் வந்து எடுத்திருக்கேன். வெளிப்பக்கம்னா அந்த பிரகாரம் அப்படி சுற்றி வரும்போது ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அங்கே தேர் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தேரை மூடி வச்சுருக்காங்க. இப்போ இங்கே ஒரு பெரிய மண்டபம் மாதிரி வந்து கட்டி வச்சுருக்காங்க. அந்த மண்டபத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து பல்லக்குகள்லாம் இருக்குது. திருவிழா காலத்தில் சாமி வந்து புறப்பாடுக்கு அந்த சாமி வந்ததுக்காக நிறைய வாகனங்கள்லாம் வந்து இங்கே வச்சுருக்காங்க. இந்த மண்டபம் கட்டி வந்து அதுக்குள்ளே பாதுகாப்பாக. அதுக்கு அடுத்து பெரிய பூந்தோட்டம் இருக்குது. பெருமாளுக்கு தேவையான பூக்கள்லாம் வந்து இதுலேருந்து பறிக்கிறதுக்கு நிறைய பெரிய பூ வச்சுருக்காங்க. அதில் நிறைய பூக்கள், அப்புறம் வந்து துளசி, பெருமாளுக்கு வேண்டிய துளசி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பெரிய இந்த பாருங்க போட்டு வச்சுருக்காங்க. அதில் ஒரு சின்ன யானை வந்து சிலை வந்து இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், பெரிய கருவேப்பிலை மரம் இருக்குது. அதுக்கப்புறம் நிறைய தொட்டியில் வந்து பார்த்திங்கன்னா பூக்கள்லாம் வந்து நிறைய வச்சுருக்காங்க. எல்லாமே சுவாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு போகிறதுக்கு எல்லாம் பெருமாளுக்காக தான் வந்து வச்சுருக்காங்க. துளசி பூக்கள் எல்லாமே பெருமாளுக்கு மட்டும்தான். பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர், நரசிம்மர், துளசி மாடெல்லாம் இருக்குது. ஆஞ்சநேயரை சுற்றி வந்து பக்கத்தில் ஆண்டாள், தனித்தனி சன்னதிகள்லாம் வந்து இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பிரகாரத்தில் நம்ம வரும்போது பார்த்திங்கன்னா புதுசாக வந்து பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர் சன்னதியை சுற்றி அவ அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சிற்பங்கள்லாம் வந்து வச்சுருந்தாங்க. ராமர், சீதை அந்த சிற்பங்கள்லாம் வச்சுருக்காங்க. அதெல்லாம் பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், பெரிய கோயில். அன்றைக்கி கூட வந்து சாப்பாடு போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோயிலில் வந்து சாப்பிட்டுட்டு நான் வந்து வீடியோ கூட போட்டிருந்தேன், ஷார்ட்டில் போட்டிருந்தேன் அன்னதானம்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள், ஆஞ்சநேயருக்கு தனி சன்னதி. சன்னதியை சுற்றி வந்து பாருங்கள்,
சீனாவின் தலைநகரில் கூடி சர்வதேச ஸ்டார் மார்க்கெட் தினமாக கொண்டாடிய திரைப்பட
ராமர் பட்டாபிஷேகம்
நிறுவனங்கள் நீண்டமான விழாவாக.
அப்படியே சிலை மாதிரி வந்து வடிச்சிருக்காங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தா ஹனுமார்,
நியூயார்க்கில் உணவு
அப்புறம் இந்த பக்கம் சீதை எல்லாமே. அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்தது பக்கத்துலேயே வந்து சக்கரத்தாழ்வார் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ச சன்னதிகள் வந்து இருக்குது. வெளியில் வந்து நம்ம வந்து சுற்றி எடுத்திருக்கோம் ஃபோட்டோவை.
முயற்சியாக எழுபது
வெளி வாசலுக்கு வந்து எடுத்திருக்கேன், வாசல்லேருந்து எடுத்திருக்கேன். கொடிமரம், பெரிய கோயில், வாசல் கோபுரம் எடுத்திருக்கேன். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
நாங்கள் போகும்போது சேவாலயம் நடைபெற்றதுனால வந்து பார்த்திங்கன்னா எதுவும் பிரசாதம் எதுவும் வாங்க முடியலை, அதனால் வந்துட்டோம். இது வாசல்லே வந்து பார்த்திங்கன்னா பூக்காரர் வந்து நிறைய பூ வச்சுருக்காரு. அங்கே வாழைத்தண்டு கூட வச்சுருந்தாரு. பார்த்தோம் நாற்பது ரூபான்னு வாழைத்தண்டு கூட வாங்கினோம். பூக்கள் பந்து பந்தாக நிறைய வச்சுருக்காரு. மல்லிகைப்பூ, கனகாம்பரம், இங்கே பாருங்கள் எல்லா பூக்களும் வந்து வாசல்லே விற்றுட்ருக்காங்க. பெருமாளுக்கு வேணால் நீங்கள் வாங்கி கொடுத்துக்கலாம். இந்த கோயில் வந்து முடிஞ்சுது. இதுக்கு அடுத்தது வந்து பண்டரிபுரம் கிருஷ்ணர் கோயில் பார்க்க போகிறோம். இந்த கோயில் வந்து ரெண்டுமே வந்து பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்குது ஆர்கேபுரத்தில். இந்த கோயில் வந்து முடிஞ்சுது. இதுக்கு அடுத்து வந்து முத முதல்ல நாங்கள் பார்க்க போகிறோம் இந்த கோயில் வந்து விசேஷம் போல் இருக்குது. ஃபஸ்ட்டு இங்கே எங்கே எதுவும் பண்ணியிருக்காங்க, ஏதோ விசேஷம் போல் இருக்குது. ஃபஸ்ட்டு ஹாலை வந்து நடக்குது. உள்ளுக்குள்ளே போனீங்கன்னா மாடிப்படி இருக்குது. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா கோயில் இருக்குது. கொஞ்சம் உயரம் இருக்குது. மாடியில் தான் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணர் கோயில் இருக்குது பாருங்கள். படி வச்சு மாடி இருக்குது. இங்கே பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா எப்பவும் ஃப்ளைட்டு போய்கிட்டே இருக்குது. உங்களுக்கு தெரியுது பக்கத்தில். ஃபஸ்ட்டு வந்து கருடர் வச்சுருக்காங்க பாருங்கள். உள்ளே போனோன்னா பெரிய கோயில், மிகப்பெரிய கோயில் பண்டரிபுர கிருஷ்ணர் கோயில். உள்ளுக்குள்ளவே வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். ஆனால் பண்டிட்ஜி வந்து சொன்னார், ஒரே ஒரு பண்டிட்ஜி இருக்கார். அவர் வந்து என்ன சொன்னார்னா, நீங்கள் உள்ளுக்குள்ளே போய் வந்து பாருங்கள் அப்படின்னு சொன்னார். இங்கே சாய்பாபா வச்சுருக்காங்க. அப்புறம் அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து உள்ளுக்குள்ளேயே போனோம். இங்கே வந்து பாருங்கள் ஆமை வச்சுருக்காங்க பாருங்கள் கிருஷ்ணர். ஃபஸ்ட்டு வெளியில இருந்து தான் பார்த்தோம். அதுக்கப்புறம் அவர் வந்து சொன்னோடனே உள்ளுக்குள்ளே போங்கன்னாரு. அதுக்கப்புறம் வந்து தீர்த்தம்லாம் கொடுத்தாரு, பிரசாதம் கொடுத்தாரு, சந்தனம் தான் கொடுத்தாரு. இப்போ சந்தனமும் தீர்த்தமும் கொடுத்தாரு. ஜென்ஸுக்கு வந்து அவரே விட்டு விட்டார். லேடிஸ் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்களே எடுத்துக்கங்கன்னு சொன்னார். நான் சந்தனம் எடுத்து கொஞ்சம் விட்டுக்கிட்டேன். ச கே இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அம்மன் வச்சுருக்காங்க. ரொம்ப அருமையாக இருந்து. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக இந்த கோயிலுக்கு நாங்கள் போகிறோம். போகிற வழி வர வழியில் பார்த்துருப்போம். சரி போய் பார்க்கலாமே இந்திக்கார கோயில் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்தோம். ரொம்ப சூப்பராக இருக்குது. பெரிய கோயில். பிரகாரமும் ஒரு ரெண்டாவது பிரகாரம் பெரிய பிரகாரம் பாதி வரையும் சுற்றி பார்த்துட்டு வந்தோம். ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த கோயிலுக்கு போனாலும் நம்ம கண்டிப்பாக பிரகாரம் வந்து சுற்றணும். பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா மாடியிலே வந்து பார்த்திங்கன்னா பண்டிட்ஜிக்கெலாம் வீடு வந்து கொடுத்துருக்காங்க.
இங்கே பெரிய தொட்டில், பிரகாரத்தில் ஒரு தொட்டில் மாதிரி வச்சுருக்காங்க. விசேஷ நாளில் வந்து பார்த்திங்கன்னா பெருமாளை வந்து இப்படி இதில் தான் வந்து ஏலை பண்ணுவாங்களாம். பெரிய பல்லக்கு மாதிரி வந்து வச்சுருக்காங்க. இப்போ சுற்றி வந்து நாங்கள் வந்தோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வேலைகள் நடக்கிறதுனால அதுக்கு மேலே போக முடியல, திரும்பி வந்துட்டோம். எவ்வளோ பெரிய கோயில் பாருங்கள், பெரிய கோயிலாக இருக்குது. வெளியில் வந்துட்டோம். வெளில வரும்போது ஃபஸ்ட்டு ஹால் மாதிரி இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஏதோ விசேஷம் நடக்குது. அதுக்கு டேபிள் அதெல்லாம் வந்து போட்டிருக்காங்க. சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க போல். பூக்கள்லாம் வச்சு அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. டெக்கரேஷன்லாம் பண்ணியிருக்காங்க. அப்படியே வெளியில் வந்துட வேண்டியதுதான். வீடியோ பிடிச்ச மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.